பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி அறுநூற்றி பதினோராவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக எட்டாவது மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை பெண்கள் பகுதிக்கு நேராக நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராய் இருக்கிறார். இந்த காலை மன்னா ஊழியங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். இதில் வருகின்ற வார்த்தை நிச்சயம் உங்களை ஆசீர்வதிக்கும், தேற்றும், ஆறுதல் படுத்தும் என்பதிலே சந்தேகமில்லை. தொடர்ந்து மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நிச்சயம் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், புதிதாக கட்டப்பட்டு கொண்டிருக்கிற வீட்டுக்காக அந்த வேலைகள் சீக்கிரம் முடியும்படியாக ஜெபிப்போம். அவர்களுக்கு பண தேவை, பொருள் தேவை, மனித தயவு உண்டாகும்படியாக ஜெபிப்போம். அதே வேளையில கட்டப்பட்டு கொண்டிருக்கிற ஆலயங்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அது சீக்கிரம் கட்டி முடித்து பிரதிஷ்டை பண்ணுவதற்காக ஜெபிப்போம். ஆண்டவர் தேவைகளை எல்லாம் சந்திக்கப்படும்படியாக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் மார்க் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம். இயேசு அவர்களை நோக்கி, அவளை விட்டுவிடுங்கள், ஏன் அவளை தொந்தரவு படுத்துகிறீர்கள்? என்னிடத்தில் நற்கிரியை செய்திருக்கிறாள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, என்னுடைய செய்தியின் தலைப்பு நற்கிரியையை அங்கீகரித்த இயேசு. இந்த மார்க் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரத்தில் ஒன்றிலிருந்து ஒன்பது வசனங்களும், இதே சம்பவம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தாறு ஆறாம் வசனத்திலிருந்து பதிமூணாம் வசனமும், லூக்கா எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஆறுலேருந்து ஐம்பது ஆகிய வசனங்களிலும் இந்த சம்பவங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு பெத்தானியாவில் உள்ள குஷ்டரோகியா இருந்த சீமோன் வீட்டுக்கு உணவருந்தும்படி சென்றிருக்கிறார். அப்பொழுது பரிசேயர்கள், வேதபாரகர்கள் அவரை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்கள் தீர்மானிக்கின்றனர், ஆலோசனை பண்ணுகின்றனர். பண்டிகை நாட்களில் அப்படி செய்யக்கூடாது என்று சொல்லி இருக்கும்போதுதான் இயேசு சீமோன் வீட்டிலே உணவருந்தும்படி சென்றிருக்கும் போதுதான் அங்கே ஒரு விலையேற பெற்ற தைலத்தை ஒரு ஸ்திரீ கொண்டு வந்து அதை உடைத்து இயேசுவின் சிரசிலே ஊற்றுகிறாள். அந்த வெள்ளைக்கல் பரணிக்குள்ளாக இருந்த அந்த உத்தம தைலத்தை இயேசுவுக்காக அவர் செலவு செய்கிறார். இதை பார்த்த மற்ற எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவ தேவையில்லாத வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறா, இவ இதை வித்து அநேக ஏழைகளுக்கு கொடுக்கலாமே, இது முந்நூறு பணமா இருக்கிறது என்று சொல்லி சொல்றாங்க.
அந்த ஸ்திரீ அந்த உத்தம தைலத்துல வைத்திருந்த அந்த தைலத்துடைய விலை என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு வருட சம்பளம் அப்படிங்கிறாங்க. இன்னும் சிலர் சொல்றாங்க தன்னுடைய ஆயுட்காலுக்காக சேர்த்து வைக்கப்பட்ட பணம் என்று சொல்றாங்க. இந்த ஸ்திரீ தனக்குள்ள அந்த உத்தம தைலத்தை அந்த வெள்ளைக்கல் பரணியிலிருந்து கொண்டு வந்து உடைத்து இயேசுவின் சிரசில் ஊற்றுகிறார். ஒரு நற்கிரியை செய்கிறார். சுற்றி இருக்கிறவங்க முறுமுறுக்கிறாங்க, ஆலோசனை சொல்றாங்க. இதை இவ கேட்கல. இயேசு சொல்கிறார், அவளை தொந்தரவு படுத்தாதீங்க, இது என் மரணத்துக்கு தைலத்தை பூசுவதுக்கு சமமா இருக்கிறது அப்படிங்கிறார். இன்னைக்கு கூட பாருங்களேன், ஏதாவது ஒரு காரியம் நன்மை செஞ்சுட்டேன்னா பத்து பேருக்கு பிடிக்காது, இவ தேவையில்லாத வேலை செய்கிறா. இது இயேசு கிறிஸ்துவ காலத்திலிருந்து இப்படி எதிர்ப்பா பேசுறவங்க இருப்பாங்க, ஒரு குடும்பத்துல இருப்பாங்க, அது மாத்திரமல்ல சமுதாயத்துல இருப்பாங்க, கிராமத்துல இருப்பாங்க, பட்டணத்துல இருப்பாங்க. நம்ம ஏதாவது ஒரு காரியம் செஞ்சா அதுக்கு ஆப்போசிட்டா பேசுறவங்க இயேசு கிறிஸ்துவ காலத்திலிருந்து இன்னைக்கு வர இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இனிமேலும் அவங்க இருப்பாங்க. ஆனா அவங்க மத்தியில தான் நம்ம இயேசுவுக்காக நற்கிரியை செய்ய வேண்டும். இந்த வெள்ளைக்கல் பரணியில் இருந்த உத்தம தைலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிரேக்கு தேசத்துல ரெண்டு விதமான தைலம் இருக்காம். ஒன்று புனிதமான தைலம், அதாவது உத்தம தைலம். இது எப்படின்னா பரிசுத்தமானதான். இன்னொரு தைலம் கலப்படம் உள்ள தைலமா. ஆனால் இந்த ஸ்திரீ இயேசுவுக்கு உடைத்து ஊத்தின தைலம் உத்தம தைலம், பரிசுத்த தைலம் என்று சொல்லி வேத வல்லுநர்கள் சொல்றாங்க. இதுல இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? ஒவ்வொரு பெண்மணிகளும் தன் குடும்பத்துக்காக இயேசுவிடம் ஏதாவது ஒரு நற்கிரியை செய்தே ஆக வேண்டும். சுத்தி இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க என்ன பேசுவாங்க அப்படின்னு நினைச்சு இயேசுவுக்கு செய்ய வேண்டியதை செய்யாம விட்டா நம்ம வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை பெற முடியாது. இவ இந்த நற்கிரியை செய்ததுனால தான் இவளுடைய வாழ்க்கையில இன்றைக்கு வர பேசப்படுகிறது. இந்த சுவிசேஷம் எங்கெல்லாம் போகுமோ அப்பெல்லாம் இவளை பேசப்படும் என்று சொல்லி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உங்க குடும்ப ஆசீர்வாதத்துக்காக, உங்க குடும்ப மேன்மைக்காக இயேசுவுக்கு என்ன நற்கிரியை செஞ்சு கொண்டு இருக்கிறீங்க யோசித்து பாருங்க. கொடுப்பதுல ஒரு நற்கிரியை இருக்கணும், இயேசுவை பத்தி சொல்வதுல ஒரு நற்கிரியை இருக்கணும், பத்து பேரை ஆதாயப்படுத்துவதில் நற்கிரியை இருக்கணும். குறிப்பா இயேசுவுக்கு கொடுக்கும்போது முறுமுறுக்க கூடாது. அநேக நேரங்கள்ல குடும்ப ஐயாவோ பிள்ளைகளோ இயேசுவுக்கு நல்லா செய்யணும்னு சொல்லுவாங்க, சபையினுடைய தேவைகளுக்கு கொடுக்கணும்பாங்க, ஊழியத்துக்கு செய்யணும்பாங்க. ஆனா இந்த பெண்மணிகள் இருந்துக்கிட்டு சொல்லுவாங்க, அதெல்லாம் செய்யக்கூடாது, அதை அவங்க செய்வாங்க இவங்க செய்வாங்க அப்படிம்பாங்க. அதான் சொன்னேன், புத்தி உள்ள ஸ்திரீ தான் குடும்பத்தை கட்ட முடியும். அதே போல புத்தி உள்ள பெண்கள் தான் சபையிலும் ஊழியம் செய்ய முடியும், சபையையும் கட்ட முடியும். எனவே இது பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில நற்கிரியை செய்யணும். இது பெண்களுக்கு மட்டும் என்று நினைச்சிடக்கூடாது.
ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய எல்லாருக்கும் பொருந்தும் இந்த வசனம். எனவே நம்முடைய வாழ்க்கையில நற்கிரிகளை செய்து ஆண்டவரிடம் சிறப்பான ஆசீர்வாதத்தை பெறுவோம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. நம் ஆண்டவருக்கு ஏதாவது ஒரு விதத்துல புரோஜனம் உள்ளவர்களாய் நற்கிரியை செய்யும் போது இயேசு அந்த ஸ்திரியை அங்கீகரித்தது போல உங்களையும் என்னையும் அங்கீகரித்து ஆசீர்வதிப்பார். எனவே அந்த நற்கிரியை செய்ய எனக்கு பலன் தாங்க, நல்ல எண்ணங்களை தாங்க, கொடுக்கக்கூடிய எண்ணங்களை தாங்க, ஏழை எளியோருக்கு இறங்கக்கூடிய ஒரு மனசை தாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவர் நிச்சயம் உங்களுக்கு அப்படிப்பட்ட மனப்பான்மையை செய்யக்கூடிய திறனை தருவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி நாங்களும் ஏதாவது ஒரு விதத்திலே நற்கிரியை செய்து ஆண்டவருடைய ஊழியத்தை தாங்க ஆண்டவரை கர்த்தர் எங்கள் கிருபை பாராட்டுவீராக. தொடர்ந்து ஆண்டவர் ஸ்தோத்திரம். வீடு கட்டி கொண்டிருக்கிறவங்க, தேவாலயங்களை கட்டி கொண்டிருக்கிறவங்க சீக்கிரம் கட்டி முடிக்கப்பட தேவைகளை சந்திப்பீரா ஜெபிக்கிறேன். பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன் என்ற வசனம் பலிக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். விசேஷவனமாய் ஆண்டவர் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, கர்ப்பகால ஸ்திரீகளுக்கு ஜெபிக்கிறேன். குழந்தைக்கு வேண்டிய வளர்ச்சி, ஏற்றவுள்ள சுகப்பிரசவங்கத்தை கட்டளையிடுவீராக. ஆண்டவரை, பிரயாணம் பண்ணுகிறவர்கள் பாதுகாப்போடு பிரயாணம் பண்ண கிருபை பாராட்டுவீராக. இந்த நாளில கஷ்டத்தோடு, வேதனையோடு, ஆண்டவரே ஸ்தோத்திரம், கடன் பிரச்சனையோடு, வியாதியோடு கஷ்டப்படுகின்ற ஒவ்வொரு மக்களுக்கும் ஆண்டவர் விடுதலையை கொடுப்பீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தியின்படியே சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.